நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் நான்காயிரம் உதவி பேராசிரியர் நியமன போட்டித் தேர்வு எப்போது, புதிய தகவல், இதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் செட் தேர்வுக்கு பிறகு நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன போட்டித் தேர்வு நடத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக பணியாற்ற நெட் அல்லது செட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இதில் செட் தேர்வானது மாநில அரசின் சார்பில் நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே உதவி பேராசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படவில்லை. இந்த சூழலில் தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பும் வகையில் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு காலி பணியிடங்கள், எழுபத்தி ஒன்பது பின்னடைவு காலி பணியிடங்கள் என நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணி நியமனங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வாரியம் அதாவது TRB கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு ஏராளமானோர் விண்ணப்பித்தனர். தேர்வர்கள் தேர்வுக்கு தயாராக இருந்த நிலையில் இரண்டு முறை தேர்வானது ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் பல ஆண்டுகளாக உதவி பேராசிரியர் பணி நியமன தேர்வுக்காக காத்திருந்த தேர்வர்கள் மிகுந்த ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இந்த சூழலில் உதவி பேராசிரியர் பணி நியமன மாநில தகுதித் தேர்வு வருகின்ற மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான நியமன போட்டித் தேர்வை கணினி அடிப்படையில் நடைபெறும் செட் தகுதித் தேர்வுக்கு முடிவுக்கு பிறகு நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் தயாராகி வருகின்றது. செட் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு அதில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்களும் உதவி பேராசிரியர் நியமன போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் மேலும் பல தேர்வர்கள் உதவி பேராசிரியர் நியமன போட்டித் தேர்வை எழுதும் வாய்ப்புகளை பெறுவார்கள் என ஆசிரியர் தேர்வாரிய வட்டாரங்கள் கூறுகின்றன. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நான்காயிரம் உதவி பேராசிரியர்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. அந்த தேர்வு நடக்க இருந்த நிலையில் இரண்டு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒத்திவைக்கப்பட்டது. அந்த தேர்வு இதுவரை நடத்தப்படவில்லை. தற்பொழுது அந்த நான்காயிரம் உதவி பேராசிரியருக்கான தேர்வுகள் விரைவில் நடைபெற இருப்பதாக கூறப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக வரக்கூடிய செட் தேர்வு நடந்து அதன் தேர்வு முடிவுகள் வெளியாகிய பிறகு இந்த நான்காயிரம் உதவி பேராசிரியருக்கான போட்டித் தேர்வு நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனால் இந்த செட் தேர்வை எழுதக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக உடனடி வாய்ப்பாக இந்த நான்காயிரம் உதவி பேராசிரியர் போட்டித் தேர்வுக்கு தயாராகுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. இந்த செட் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்கள் நீங்கள் முழுமையாக தயாராகும் பட்சத்தில் இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அடுத்து வரக்கூடிய உதவி பேராசிரியர் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக முதன்மை பாடங்கள் அனைத்தும் நாம் முழுமையாக தயாராகும் பட்சத்தில் செட் தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். அதே நேரத்தில் உதவி பேராசிரியர் போட்டித் தேர்வு நடத்தும் போதும் அதிலும் தேர்ச்சி பெறுவது எளிதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த செட் தேர்வை எழுதக்கூடிய நண்பர்கள் முழுமையான ஆயத்த நிலையில் எழுதுங்கள், வெற்றி வசப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.